அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மோசமான திருமண வாழ்க்கையிலிருந்து எப்படி தப்பிப்பதுன்றத பார்க்க போறோம். உங்களுக்கு ரொம்ப தோஷம் இருக்கு, கடுமையான திருமண தோஷம் இருக்கு, இதுல இருந்து எப்படி தப்பிப்பது, இதற்கெல்லாம் என்ன நிவர்த்தி, இதற்கெல்லாம் என்ன பரிகாரம், இதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். போன ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த திருப்பூர்ல ஒரு பொண்ணு இறந்து போச்சு பாருங்க, சூசைட் பண்ணிக்கிச்சு பாருங்க, நிறைய எல்லா மீடியால வந்தது பாருங்க. அந்த பொண்ணுக்கு என்ன மாதிரி கிரக நிலை இருந்திருக்கும், என்ன மாதிரி சூழ்நிலையில அந்த மாதிரி நடந்தது, எந்த மாதிரி கிரக நிலையால இந்த திருமண வாழ்க்கை, மாமியார் கொடுமை, வரதட்சணை கொடுமை இதெல்லாம் நடக்குதுன்றத நம்ம பார்த்திருப்போம். அந்த வீடியோல ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, ஐயா இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதை தான் இப்போ நம்ம இந்த பதிவுல ஒரு வீடியோவா பண்றோம், சரிங்களா? திருமணத்துல தோஷம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையா வேலை செய்யும். அதாவது நம்ம ஜாதகத்துல 7ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல கிரகங்கள் நம்மளுக்கு வந்து சாதகமா இல்லாத டைம்ல, பாப கிரகங்கள் இருக்கிற டைம்ல, அவயோகர்கள் இருக்கிற டைம்ல திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். திருமண வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்கள் பாதிக்கப்படும்ன்றத நான் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றேன், தெரியாததையும் சொல்றேன். திருமண வாழ்க்கை, திருமணம் கல்யாணம் பண்ண பிறகு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், மாமியார் சைட்ல இருந்து பிரச்சனை வரும், நாத்தனார் சைட்ல இருந்து பிரச்சனை வரும். அந்த வீட்டோட பழக்க வழக்கங்கள், பொண்ணுடைய பழக்க வழக்கங்கள் செட் ஆகாம போகும். ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். அது ஒரு பிரிவு வரைக்கும் போவோம். அது ஒரு தற்காலிக ஒரு பிரிவு வரைக்கும் சில பேருக்கு போவோம், சில பேருக்கு அது ஒரு நிரந்தர பிரிவா போவோம், சில பேருக்கு அது டைவர்ஸ் வரைக்கும் போவோம், சில பேருக்கு ரொம்ப மோசமான இந்த மாதிரிலாம் நடக்கும், சரிங்களா? உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். திருமண வாழ்க்கையில திருமணத்துல தோஷம் இருந்தா, திருமண ஸ்தானத்துல தோஷம் இருந்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரியாதது ஒண்ணு சொல்றேன். திருமணம் தோஷம் இருந்து, உங்களுக்கு திருமணத்துல தோஷம் இருக்கு, திருமண ஸ்தானத்துல தோஷம் இருந்து நீங்க கல்யாணம் பண்ணும் போது இன்னும் சில பாதிப்புகளை நீங்க அனுபவிப்பீங்க. அதெல்லாம் என்ன பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா, திருமணம் ஆன பிறகு வேலை போயிடுறது, திருமணம் ஆன பிறகு பண கஷ்டம் வருது, திருமணம் ஆன பிறகு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, குழந்தை இல்லாம கஷ்டப்படுறது, திருமணம் ஆன பிறகு சில வருடத்துல வம்பு வழக்கு வருது, திருமணம் ஆன பிறகு உறவினர்களோட சண்டை சச்சரவு பகை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவது, திருமணம் ஆன பிறகு வாழ்ற வீட்டை விற்கிறது, இல்ல ஏதாவது பெருசா கடன் வாங்கி மாட்டிக்கிறது, ஏதாவது இது பண்றேன் அது தொழில் பண்றேன் அது பண்றேன்னு பண்ணி ஸ்டாக் மார்க்கெட் பண்றேன்னு போய் மாட்டிக்கிறது, இதுவும் திருமண தோஷமே.
நீங்க யார கல்யாணம் பண்றீங்களோ அவங்களுடைய ஜாதகமும் சேர்ந்துதான் அதுக்கப்புறம் நீங்க வாழ்ற வாழ்க்கைய நீங்க அனுபவிப்பீங்க. திருமண வாழ்க்கை என்பது அது வந்து வெறும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றோம், ஒரு ஆணை கல்யாணம் பண்றோன்றத மட்டும் நினைச்சிடாதீங்க. அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. திருமண வாழ்க்கைன்றது அதுக்கு மேல நீங்க எப்படி வாழ போறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்க போதா, கெட்ட விஷயங்கள் நடக்க போதா, வாழ்க்கையில அதுக்கப்புறம் எப்படி இருப்பீங்க. நீங்க நிறைய பேரோட வரலாறை கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்யாணம் ஆன பிறகு மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க, மிகப்பெரிய தொழில முன்னேற்றம் அடைவாங்க, பெரிய சினிமால பெரிய கல்யாணம் ஆன பிறகுதான் சில பேருக்கு சினிமாலலாம் சான்ஸ் கிடைக்கும், ஹீரோவா சான்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கல்யாணம் ஆன பிறகு பெரிய தொழிலதிபர் ஆவாங்க, அரசியல்ல ஈடுபடுவாங்க, பெரிய பொசிஷன் கிடைச்சிரும். திருமண வாழ்க்கை என்பது திருமண ஸ்தானத்துல தோஷம் இல்லாத டைம்ல நல்ல திருமண அமைப்பு நல்லா ஸ்ட்ராங்கா, 7ஆம் இடம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்போது திருமணம் ஆன பிறகு அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். கல்யாணம் பண்ண பிறகுதான், என் மனைவி வந்த பிறகுதான் நான் 4 வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், எனக்கு நல்ல வேலை கிடைச்சது, வெளிநாட்டுக்கு போனேன், நல்லா செட்டில் ஆனேன்னு சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆன பிறகுதான் எனக்கு நிறைய கடன் ஆச்சு, கல்யாணம் ஆன பிறகுதான் நிறைய பிரச்சனையாச்சு, கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பெத்துக்கிறதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணணுன்றதையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ கல்யாணத்துல கல்யாணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது, பிரிவு வர்றது, மாமியார் வீட்டுல பிரச்சனை வர்றது, இல்ல மனைவி ரொம்ப மோசமா பிஹேவ் பண்றது, இதெல்லாம் மட்டும் திருமண தோஷம்னு நினைச்சீங்கன்னா தப்பு. திருமணம் ஆன பிறகு வருகின்ற ஒரு 5 வருஷத்திலேயே நீங்க கண்டுபிடிச்சிடலாம், உங்களுக்கு திருமண தோஷம் இருந்து நீங்க கல்யாணம் பண்றீங்க, உங்களுக்கு கடுமையான திருமண தோஷம் இருக்கு, கெட்டிருக்குன்னா நீங்க கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல. இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், யாரும் இது வரைக்கும் சொல்லாததை சொல்றேன். நீங்க யார கல்யாணம் பண்றீங்களோ உங்களுடைய ஆயுள் அதுலயும் அவங்களுடைய 8ஆம் இடத்துலயும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. நீங்க யார கல்யாணம் பண்றீங்களோ அது அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற 8ஆம் இடம் உங்களுடைய ஆயுளையும் தீர்மானிக்கும், உங்களுடைய ஹெல்த்தையும் தீர்மானிக்கும், உங்களுடைய அவங்களுக்கு வரக்கூடிய வம்பு வழக்கையும் தீர்மானிக்கும். சோ ஒரு மனிதனுக்கு செகண்ட் ஆஃப் அந்த வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியம். கல்யாணம் பண்ணு ஒரு சுபிக்ஷமா ஒரு நல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும் போது, நல்ல ஜாதகத்தை கல்யாணம் பண்ணும் போது ஓஹோன்னு வருவோம். ஒரு மோசமான ஒரு காம்பினேஷன்ல கல்யாணம் பண்ணும் போது மிகப்பெரிய சோதனைகளை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். திருமண தோஷத்துல இத்தனை விஷயங்கள் இருக்கு, சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு இதுன்னு பாத்தீங்கன்னா, திருமண தோஷத்துல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
லக்னம் 7ல ராகு கேது இருக்கிறதும் திருமண தோஷம்தான். 2 8ல ராகு கேது இருக்கிறதும் திருமண தோஷம்தான். லக்னம் 2 7 8 செவ்வாய் பாக்குறதும் திருமண தோஷம்தான். செவ்வாய் இருக்கிறதும் திருமண தோஷம்தான். லக்னம் 2 7 8ல சனி இருக்கிறதும் திருமண தோஷம்தான். சனி பாக்குறதும் திருமண தோஷம்தான். ஒரு ஆணோட ஒரு பெண்ணோடைய ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் திருமண தோஷம்தான், டைரக்டா பாத்துக்கிட்டாலும் திருமண தோஷம்தான். ஒரு ஆணோட ஜாதகத்துல பெண்ணோட ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் திருமண தோஷம்தான். முக்கியமாக 7ஆம் இடம், 2ஆம் இடம், 8ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் திருமண தோஷம்தான். சுக்கிரன் தனித்து 7ல இருந்தாலும் திருமண தோஷம்தான், 8ல இருந்தாலும் திருமண தோஷம்தான், 12 6ல இருந்தாலும் திருமண தோஷம்தான். இதெல்லாம் பத்தாம இதை விட ஹை லெவல் தோஷங்கள் இருக்கு. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி வந்து 7ல உட்கார்றது, 7ஆம் அதிபதி போய் 6 8 12ல போய் உட்கார்றது, இல்ல எங்கேயோ அமர்ந்து இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதி கூட 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி மாரகாதிபதி பாதகாதிபதி 12ஆம் அதிபதி அமர்ந்திருப்பது திருமண தோஷம்தான். சோ எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்க. லக்னத்துல ராகு கேது மட்டும் இருக்குதுன்னா அது கொஞ்சம் ஒரு மீடியமான ஒரு திருமண தோஷம். செவ்வாய் மட்டும் 7ஆம் இடத்தை பாக்குறாருன்னா அது ஒரு மீடியமான இது திருமண தோஷம். ஆனால் அவயோகர்கள் சம்பந்தப்படும் போது, சனி செவ்வாய் கனெக்ட் ஆகும் போது, சூரியன் செவ்வாய் எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கும் போது, ஒரு பெண்ணுக்கு 8ஆம் இடம் 7ஆம் இடம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது கல்யாணம் ஆன பிறகு அவ வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதே தான் ஆணுக்கும். கல்யாணம் பண்ணிட்டு எத்தனை ஆண்கள் என்கிட்ட வந்து புலம்புறாங்கன்னு எனக்கு தான் தெரியும். கல்யாணம் பண்ணதுல இருந்து நிம்மதி இல்லை சார், என் மனைவியால என் வீட்டையே நான் வித்தேன் சார், தேவையில்லாம செலவு பண்ணி வீட்டை விற்க வச்சுட்டா சார், தேவையில்லாம ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டா சார், தேவையில்லாம ஒரு வம்பு வழக்குல மாட்டி விட்டா சார், தேவையில்லாம இதுல இன்வெஸ்ட் பண்ணி இதுல இன்வெஸ்ட் பண்ண சொல்லி இதாயிடுச்சு சார். எத்தனையோ பேர் இந்த இடத்துல வீடு வாங்கணும் சார், வீடு வாங்கணும்னு அடம் பிடிச்சி இந்த இடத்துலதான் பிளாட் வாங்கணும்னு வாங்கி அங்க தண்ணி வந்தது சார், அந்த வீட்டை பாதி விலைக்கு வித்துட்டு வந்தோம் சார். இந்த மாதிரி ஏகப்பட்ட, அதாவது பெண்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறது நியூஸ்ல வருது, ஆண்கள் பாதிக்கப்படுறது பக்கத்து வீட்டு கூட தெரியாது. ரைட்டுங்களா? இந்த மாதிரி எல்லாமே திருமண தோஷம் தான். ஓகே, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு சொல்றேன். முதல் தீர்வு, நீங்க வந்து சின்ன ஒரு 20 வயசுலயே ஜாதகம் பார்த்துடணும். திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, திருமண தோஷம் எப்படி இருக்குதுன்னு கரெக்டா பார்த்துடணும். ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பார்த்துடணும். அது வந்து எந்த லெவலுக்கு திருமண தோஷம் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். நம்பர் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு திருமண தோஷத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு மொத வழி தாமதமா திருமணம் பண்ணணும். தாமதமா லேட்டா திருமணம் பண்றது நல்லது. பெண்களுக்கு 28 வயசுக்கு மேல, ஆண்களுக்கு 30 வயசுக்கு மேல.
ஆனா இது கூட சம்டைம் வேலை செய்யல. பெண்களுக்கு 29, 30 வயசுக்கு மேல பண்ணும்போது எவ்வளவு பெரிய மோசமான திருமண தோஷம் இருந்தாலும் அதுல இருந்து தப்பிக்கிறத நம்ம பாக்குறோம். ஆண்கள் 32, 33 வயசுக்கு மேல கல்யாணம் பண்றது கடுமையான திருமண தோஷத்துல இருந்து அவங்க தப்பிக்கிறாங்க, அதுவும் நம்ம பாக்குறோம். சில பேருக்கு ஆண்களுக்கு 33 வயசுல மேல கல்யாணம் ஆகும், அவங்களுக்கு திருமண தோஷம் கடுமையா இருக்கும். ஆனா கணவன் மனைவி நல்லா வாழ்ந்துன்னு இருக்கிறத நம்ம பாக்குறோம். சில பெண்களுக்கு கடுமையான திருமண தோஷம் இருக்கும், 30 வயசுல கல்யாணம் நடக்கும், அந்த பெண் வந்து நல்லா வாழ்ந்துன்னு இருக்கிறத நம்ம பாக்குறோம். சோ நம்பர் 1, ஆனா 30 வயசுல கல்யாணம் பண்றது நம்ம நாட்டுல எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. எப்பவுமே வந்து 28 வயசு சொன்னாலே அதுவே ரொம்ப லேட்டுன்னுவாங்க. அதனாலதான் 28 சொல்றோம். முன்ன ஒரு காலத்துல 28 வயசுன்றது லேட்டா இருந்தது. ஆனா இன்னைக்கு இப்போ பசங்களுக்கு இருக்கிற திருமண தோஷத்தை பார்க்கும்போது பெண்களுக்கே 30 வயசுல கல்யாணம் பண்ணும் போதுதான் திருமண தோஷம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து லேட்டா திருமணம் பண்றது. திருமண தோஷம் உங்களுக்கு கடுமையா இருக்கும் போது லேட்டா திருமணம் பண்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரெண்டாவது, கோவில்ல கல்யாணம் பண்றது. கோவில்ல கல்யாணம் பண்றது திருமண தோஷத்திலிருந்து சூப்பரா தப்பிக்கலாம். அதனாலதான் ஏகப்பட்ட பேரு நிறைய ஜோதிடர்கள் சொல்லி தான் கோவில்ல கல்யாணம் நடக்குது. வடபழனி கோவில்ல, திருநீர்மலையில, இது குன்றத்தூர் முருகன் கோவில்ல, திருப்போரூர் முருகன் கோவில்ல, ஏகப்பட்ட கோவில்ல, திருப்பதியில இதெல்லாம் வந்து கல்யாணம் ஆகுதுன்னா நிறைய ஜோதிடர்கள் இந்த ஜாதகத்துல ரொம்ப திருமண தோஷம் இருக்குது, நீங்க கோவில்ல கல்யாணம் பண்ணுங்க, அவங்க மேல பாரத்தை போட்டு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்றதால அப்படி வந்து நடக்குது. சரிங்களா? இன்னொன்னு, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து லேட் மேரேஜ், ரெண்டாவது வந்து கோவில்ல கல்யாணம் பண்றது, மூணாவது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் உங்களுக்கு ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி செயல்படும். இது உங்களை டெஃபினட்டா காப்பாத்தும். இது உங்களை 100% வந்து இது உங்களை காப்பாத்தும். ஆனா இது வந்து கொஞ்சம் இது ஒரு தவம் பண்ற மாதிரி, இது வந்து ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேரு 25 வயசுல, 26 வயசுல, 27 வயசுல கல்யாணத்துக்கு வந்து ஜாதகத்தை எடுக்கிறீங்க. பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜோதிடர் கிட்ட போய் பாக்குறீங்க. அவரு இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, காளஹஸ்திக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்கன்னு 4 கோயிலை எழுதி கொடுப்பாங்க. நீங்களும் அதை பார்ப்பீங்க, அதை பண்ணுவீங்க. அதை பண்ண உடனே அந்த தோஷம் ஓடி போயிருமான்னு கேட்டா சத்தியமா ஆகாது. லைட்டா திருமண தோஷம் இருக்கும்போது லக்னத்துல ராகு கேது மட்டும் இருக்கிறாங்க, வேற எந்த ப்ராப்ளமும் கிடையாது. 7ஆம் இடம் கெடல, 8ஆம் இடம் கெடல, 2ஆம் இடம் கெடல, ராகு கேது மட்டும் லக்னம் 7ல இருக்கிறாங்க, 2 8ல இருக்கிறாங்க. இது மட்டும்தான் ப்ராப்ளம்னா நீங்க ஒரு வாட்டி காளஹஸ்திக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஓகே.
செவ்வாய் மட்டும் 7ஆம் இடத்தை பாக்குறாரு அப்படின்னா சில பரிகாரங்கள் ஒரு வாட்டி பண்ணாலே அதுல இருந்து தப்பிச்சிடலாம். நிறைய தோஷங்கள் இருக்கும் போது, இப்போ விவாகரத்து ஆகுது பாத்தீங்களா, அவங்களுக்கு நிறைய தோஷம் இருக்கும். கல்யாணம் பண்ணதுல இருந்து கணவன் மனைவிக்குள்ள பயங்கரமான சண்டை இருக்குது பாத்தீங்களா, அது கடுமையான தோஷம். வரதட்சணை கொடுமை, மாமியார் வீட்டுல கொடுமை பண்றது, இல்ல பையனை கொடுமை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடுமையான திருமண தோஷம் இருக்கும். இந்த மாதிரி திருமண தோஷத்துக்கெல்லாம் அந்த பெண்ணோ அல்லது பையனோ 21 வயசுல இருந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போகணும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சிறப்பு. அல்லது சிவாலயமா இருந்தா ரொம்ப சிறப்பு. அல்லது பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவில் வெள்ளிக்கிழமையில ஈவினிங்ல 5 மணிக்கு மேல 21 வயசுல இருந்து நீங்க கல்யாணம் பண்ற வரைக்கும் ரெகுலரா வாரம் வாரம் தவறாம, உங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமா ஒரு எக்ஸாமு இல்ல உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ப்ராப்ளம் போக முடியல அப்படின்னா ஓகே, அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். உங்களுக்கு கடுமையான திருமணம், ஒரு பொண்ணுக்கு கடுமையான திருமண தோஷம் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்ப என் பொண்ணுக்கு கடுமையான திருமண தோஷம் இருக்குதுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இதை தான் நான் சொல்லுவேன், இதை தான் நான் பண்ண வைப்பேன். பக்கத்துல பெருமாள் கோவில், அதுவும் அது ஒரு 108 திவ்ய தேசத்துல ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலாக இருந்தா மிக மிக நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. 108 திவ்ய தேசங்கள் இருக்கு பெருமாள் கோவில். அந்த கோவில் உங்க வீட்டு பக்கத்துல இருந்தா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, அதை எல்லாத்தையுமே மாத்தி விடும். அதாவது கோவிலுக்கு போய் இறைவனை தரிசனம் பண்ணுவது அது மிகப்பெரிய, அது வந்து உங்களுக்கு பவரை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில அனைத்து விஷயங்களையும் மாற்றி அமைக்கும். என்ன தோஷமா இருந்தாலும் அதை காலி பண்ணி விட்டுரும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை இது நிவர்த்தி செஞ்சிடும். இந்த 108 திவ்ய தேசங்கள்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போறீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பாடல் பெற்ற சிவாலயங்கள், சிவன் கோவிலுக்கு, பெரிய பெரிய கோவில்லாம் உங்க வீட்டு பக்கத்துல இருந்தா ரொம்ப நீங்க கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். ஏகப்பட்ட பாடல் பெற்ற சிவாலயங்கள் வந்து இருக்குது, ஊர் ஃபுல்லா இருக்குது. அந்த மாதிரி சிவன் கோயிலுக்கு போறது ரொம்ப சிறப்பு. அல்லது அம்மன் கோவில், வீட்டு பக்கத்துல கண்டிப்பா அம்மன் கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போனாலும் ஓகே. வெள்ளிக்கிழமையில 21 வயசுல இருந்து ஒரு பொண்ணோ இல்ல பையனோ இத வந்து ரெகுலரா வந்து அவங்க கல்யாணம் ஆகுற வரைக்கும், 26 வயசுக்கு கல்யாணம் ஆகுது, 27 வயசுல கல்யாணம் ஆகுது, 28 வயசுல கல்யாணம் ஆகுது, 25 வயசுல கல்யாணம் ஆகுதுன்னா கல்யாணம் ஆகுற வரைக்கும் வாரம் வாரம் அவங்க கோவிலுக்கு போறாங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய தோஷம் அந்த பொண்ணோடைய ஜாதகத்துல இருந்தாலும் பையனோடைய ஜாதகத்துல இருந்தாலும் நிவர்த்தி ஆகும்.
திருமணம் ஆன பிறகு சண்டை வர்றது மட்டும் திருமண தோஷம்னு நினைச்சிடாதீங்க. மாமியார் வீட்டுல பிரச்சனை வர்றது மட்டும் திருமண தோஷம் நினைச்சிடாதீங்க. திருமணம் ஆன பிறகு நீங்க உங்களுக்கு பண பிரச்சனை வந்தாலும் அது திருமண தோஷம்தான். உங்களுக்கு குழந்தையில பிரச்சனை வந்தாலும் திருமண தோஷம்தான். உங்களுக்கு ஒரு குழந்தை ஏதோ ஒரு குறையோட பிறக்குது, அதுவும் திருமண தோஷம்தான். நீங்க உங்க கல்யாணம் ஆன பிறகு வீட்டை விக்கிறீங்க, அதுவும் திருமண தோஷம்தான். உங்களுக்கு வேலை போகுது, அதுவும் திருமண தோஷம்தான். வெளிநாட்டுல இருந்தவங்களுக்கு விசா ரத்தாகி உள்நாட்டுக்கு ரிட்டர்ன் அடிக்கிறாங்க, அதுவும் திருமண தோஷம்தான். திருமணம் ஆன பிறகு 5 வருஷத்துல நீங்க கண்டுபிடிச்சிடலாம், நீங்க வந்து நல்ல ஒரு பொருத்தத்தை நீங்க பண்ணீங்களா இல்லையா, உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் உங்க ஜாதகத்துல எப்படி நீங்க நல்ல பேரை கல்யாணம் பண்ணீங்களா இல்லையான்னு. சோ இந்த பரிகாரம் உங்களை எல்லா விஷயத்துல இருந்து காப்பாத்தும். எல்லா விஷயத்துல இருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பிரம்மாஸ்திரம். ஆனா இன்றைய கால பசங்க இதை பண்ணுவாங்களான்னு கேட்டா சத்தியமா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். நீங்க நிறைய பேருக்கு பசங்களுக்கு கல்யாணத்துக்கு பரிகாரம் எழுதி கொடுத்தா நம்ம கொடுக்கறதே 28 27 வயசுல கொடுக்குறோம். அதை எழுதி கொடுத்தா என் பையன்லாம் கோவிலுக்கெல்லாம் போக மாட்டேன்டான், என் பொண்ணுலாம் கோவிலுக்கெல்லாம் போவாது, நான் வேணா போவா அப்படின்னு அம்மா அப்பா கேக்குறாங்க. நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க பையனுக்கு பசிக்குது, உங்க பொண்ணுக்கு பசிக்குதுன்னு வைங்க, நீங்க சாப்பிட்டா அவங்களுக்கு பசி ஆறிடுமா? ரைட்டுங்களா? சோ இறைவன் கிட்ட போயிட்டு நீங்க போய் சாமி கும்பிட்டீங்கன்னா அது உங்க பசங்களுக்கு எல்லாம் போவாது. உங்களுடைய ஆசீர்வாதம் பசங்களை காப்பாத்தும். ரைட்டுங்களா? உங்க பொண்ணோடைய திருமண தோஷமோ உங்க பையனுடைய திருமண தோஷமோ நீங்க கோவிலுக்கு போய் விளக்கேத்துறதாலையும் கோவிலுக்கு போறதாலையும் காளஹஸ்தி போறதாலையும் அது பரிகாரம் ஆகாது. கடவுள் உங்களை விட பயங்கரமானவங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்பேற்பட்ட திருமண தோஷம் இருந்தாலும் 21 வயசுல இருந்த அந்த பொண்ணோ பையனோ கண்டினியூஸா அந்த ஒரு ஆலயத்துக்கு போகும்போது கண்டிப்பா மிகப்பெரிய எப்பேற்பட்ட எல்லாத்தையும் மாத்தி விட்டுருவாங்க. உங்களுக்கு ஒரு குறை இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பிறக்கணும்னு உங்க தலையில எழுதி இருந்தாலும் உங்க ஜாதகத்திலேயே இருந்தாலும் அது மாற்றி அமைக்கப்படும். கல்யாணம் ஆன பிறகு சில பேருக்கு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கும், 7 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் வராது. எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்து நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் வந்து எல்லாம் உணர்ந்து எல்லாம் பார்த்து ஏகப்பட்ட ஜனங்களுடைய ஜாதகத்துல பார்த்து தான் இதை வந்து நம்ம வந்து இது எல்லாருக்கும் பயன் பெறட்டும்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நான் வந்து சொல்றேன். இன்னொரு விஷயம், பணம் இருக்கிறவங்களுக்கு கோபம், கொஞ்சம் திமிரு இதெல்லாம் ஜாஸ்தியா இருக்கு. பணம் இல்லாதவங்களுக்கு செல்ஃபிஷ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதெல்லாம் குறைச்சிக்கணும். ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போகும்போது அம்மாவே அந்த பொண்ணை நிறைய கெடுத்து அனுப்புறாங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப கேள்விப்படுறோம். அதெல்லாம் வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது பண்ணா நீங்களே உங்க பசங்களுடைய வாழ்க்கைய கெடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்க பையனோ பொண்ணோ ரொம்ப கோவக்காரங்களா இருக்கும்போது, இல்ல ரொம்ப அவங்க வந்து பேசிக்கா ஒரு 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 மனிதன் நல்லா படிச்சுட்டு நல்ல வேலையில போய் உக்காந்துட்டாலே ஒரு இது வந்துரும், நம்ம பெரிய ஆளுன்ற ஒரு திமிரு வந்துரும். அது இயற்கை. அது ஒரு நல்ல வேலையில போய் உக்காந்துட்டு ஒரு 1 லட்சம் சம்பளம் வாங்கிட்டாலே நல்ல வேலையில போய் உக்காந்தாலும் ஒரு இது வந்துரும், வெளிநாட்டுக்கு போயிட்டாலும் ஒரு இது வந்துரும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போய் உக்காந்தாலும் ஒண்ணு வந்துரும், இல்ல நல்ல சம்பளம் வந்தாலும் வந்துரும். அதெல்லாம் குறைச்சிக்கணும். இன்னைக்கு அந்த கோபம், பிடிவாதம், அந்த திமிரு, அந்த செல்ஃபிஷ்னஸ், இதனாலதான் ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து ப்ராப்ளமா போகுது. அதை வந்து குறைச்சிக்கணும். இந்த வீடியோல மோசமான திருமண வாழ்க்கையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, என்ன பரிகாரம்னு பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.